தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் பிரபல நடிகருமான விஜய் அவர்களுக்கு சிபிஐ சம்மன். சிபிஐ ஏன் இந்த சம்மன் அனுப்பிச்சிருக்காங்கன்னா, கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பிரச்சார பொதுக்கூட்டம் கரூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் சிக்கி கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் உயிரிழந்து விட்டார்கள். அதன் பிறகு வந்து அந்த கேஸை வந்து தமிழ்நாடு அரசு நடத்தி கொண்டிருந்தது. தமிழ்நாடு அரசு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஒரு கோர்ட் மானிட்டர்ட் சிபிஐ ப்ரோப் அப்படிங்கிற வேர்டிக்டை வாங்கிட்டு வந்தாங்க. அதன் பிறகு சிபிஐ வந்து கரூருக்கு வந்து அந்த கேஸுடைய இன்வெஸ்டிகேஷனை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. இப்போ கடந்த வாரம் வந்து தாவேகாவினுடைய நிர்வாகிகள் திரு என் ஆனந்த், திரு சிடிஆர் நிர்மல்குமார் மற்றும் ஆதவ் அர்ஜுன் மூவரையும் வந்து கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் வந்து சிபிஐ வந்து டெல்லியில விசாரிச்சாங்க. அதன் பிறகு இப்பொழுது விஜய் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த சம்மன்ல என்ன சொல்லியிருக்காங்க சிபிஐ அதிகாரிகள்னு பார்த்தீங்கன்னா, கரூரில் ஏற்பட்ட அந்த கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக, அதில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தது தொடர்பாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற வழக்கில் உங்களை விசாரிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால் டெல்லி லோதி சாலையில் உள்ள சிபிஐயினுடைய தலைமை அலுவலகத்திற்கு நீங்கள் வரும் பனிரெண்டாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை, நீங்கள் எங்கள் முன் வந்து ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்மன்ல வந்து சிபிஐ வந்து விஜய் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று என்றாலும் கூட மிகப்பெரிய அரசியல் அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இந்த செய்தி பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விஜய் அவர்களை பாஜகவினுடைய தலைவர்களும் சரி, மற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களும் சரி, எங்கள் கூட்டணிக்கு வாருங்கள் வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் விஜய் அவர்களுக்கு சிபிஐயிலிருந்து சம்மன் வந்திருப்பது வந்து ஒரு அரசியல் நிர்பந்தமா அப்படிங்கிற கேள்வி எழுது. பட் அரசியல் நிர்பந்தத்துக்கு விஜய் ஈடு கொடுப்பாரா அல்லது அரசியல் நிர்பந்தத்தை விஜய் எதிர்ப்பாரா அப்படிங்கிறத தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இப்போ விஜய் கிட்ட இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்னன்னா, ஒன்று, அவர் அடிஷ்னல் டைம் வாங்கலாம். சிபிஐக்கு அவருடைய லாயர் மூலமாக ஒரு கம்யூனிகேஷன் அனுப்பி எனக்கு அடிஷ்னல் டைம் வேணும்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா அவர் விஜய் போயிட்டு டைரக்டாக சிபிஐ முன்னால் அப்பியர் ஆகலாம். இந்த ரெண்டு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷனை விஜய் அவர்கள் பண்ண போறாருங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிபிஐனுடைய கொஷினிங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜயினுடைய கடைசி படமாக சொல்லப்படுகின்ற ஜனநாயகனோட ரிலீஸுக்கு கோயின்சைட் ஆகுது. என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.